இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. புதிய ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடமையேற்றிருக்கிறார். இவர் கடமையேற்றதுக்கு பிறகு மக்கள் கொண்டாடக்கூடிய மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. பல பல மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. அதிரடியா மக்களுக்கு சாதகமாக பல சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கு என்று சொல்லலாம். இப்படி நிறைய விதத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார், மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. இதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய மனசுல நீண்ட காலமாக இருக்கிற ஆசையும் ஒரு ஏக்கம் என்று சொல்லலாம். அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்ன, இனப்பிரச்சனைக்குரிய தீர்வு என்ன, காணாமலாக்கப்பட்டவர்களுக்குரிய தீர்வு என்ன, என்ன சொல்ல போறாங்க என்று சொல்லி மக்கள் மத்தியில ஏக்கம் இருக்கு. அதே நேரம் தமிழ் மக்களால் நினைவு கூறப்படுற நினைவு தினங்கள், உதாரணமா மாவீரர் தினம் போன்ற நிகழ்வுகளுக்கு இந்த புதிய ஜனாதிபதி எந்தவித இனத்துவேசமும் இல்லாமல் இதுவரைக்கும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்ற ஜனாதிபதி அனுமதி தருவாரா மாவீரர் தினங்களுக்கு? அவங்களுடைய பிள்ளைகளுடைய நினைவு கூறுற ஒரு தினத்தை மக்கள் கொண்டாடுற வேளையில அதை அரசாங்கம் அனுமதிக்குமா என்று சொல்லி மக்கள் மத்தியில் நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த காணொலியில் அந்த கேள்விகள் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவை பார்க்க போகிறோம். அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அவர்கள், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா அவர்களை நேரடியாக அவர் சந்திச்சிருக்கிறார். அந்த சந்திப்பில் அவர் கொடுத்த கடிதத்தில் இருக்கிற பல விஷயங்கள் தமிழ் மக்கள் சார்ந்தும் தமிழ் தேசியம் சார்ந்தும் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த தகவல் பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அவர் கடிதத்தில் சொன்ன விஷயங்களையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் டிஷாந்த், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இதே மாதிரி தமிழ் மொழி சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், அதே நேரம் எங்களுடைய இனத்தினுடைய தொன்மையும் அடையாளமும் சம்பந்தப்பட்ட காணொலிகளாக இருக்கலாம், இலங்கையில் ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், அரசியல் ரீதியான தகவலாக இருக்கலாம், மாற்றங்கள் ரீதியான தகவலாக இருக்கலாம். இது போல பல பிரயோஜனமான காணொலியை பார்க்குறதுக்கு நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற காணொலி எல்லாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க இந்த தகவல் பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். Welcome back to voice of Dishanth channel. தொடர்ந்து உங்களை நம்மளோட சேனலில் welcome பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ நாங்கள் விரிவாக இந்த செய்தி சம்பந்தப்பட்ட பதிவுகளை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைய நாளில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தமிழ் ஃபேஸ்புக் பக்கம், அதாவது அவருடைய பெயரில் திறக்கப்பட்டிருக்கிற உத்தியோகபூர்வமான தமிழ் ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. என்ன செய்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது சிவஞானம் சிறிதரன் அவர்களுடைய சந்திப்பு பற்றிய செய்தியை அவர் பகிர்ந்து கொண்டிருந்தார். அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அதாவது இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் அவர்களை சந்தித்திருந்தேன்.
இதன்போது புதிய ஆட்சிக்கு வாழ்த்து தெரிவித்த சிறிதரன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார் அப்படின்னு சொல்லி அவருடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவிடப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பின் போதுதான் முன்பு நான் சொன்ன இந்த தமிழர்களுக்கான பிரச்சனை என்ன, காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு அவருடைய தீர்வு என்ன, இந்த மாவீரர் தினம் போன்ற நினைவு தினங்களை நடத்தலாமா என்று சொல்ற கடிதத்தை ஜனாதிபதியிடம் கொடுத்திருந்தார் சிறிதரன் அவர்கள். இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனை பொறுத்தவரையில பல தமிழர்களுடைய பிரச்சனைக்கு முன்னின்று போராடக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லலாம். கட்சி பேதம் தாண்டி மக்களுக்காக செயற்படுற ஒரு ஆள் என்றும் சொல்லலாம். இவரில் பல விமர்சனங்களும் இருக்கு. ஆனால் என்ன பொறுத்த வரையில தன்னுடைய இனத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா உடனே அவர் போய் நிற்கிற ஒரு ஆளா நான் அவரை பார்க்கிறேன். அவர்தான் இந்த கடிதத்தை ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கியிருந்தார். தமிழர்களுடைய பிரச்சனை சம்பந்தப்பட்ட பதிவுகளும், அதாவது தமிழர்களாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னவோ அவ்வளத்தையும் குறிப்பிட்டு ஒரு கடிதமாக கொடுத்திருக்கிறார். நிச்சயமா இந்த கடிதத்தை ஜனாதிபதி பார்த்து மக்களுக்கு நல்லது செய்தால் மிச்சம் மகிழ்ச்சியா இருப்பாங்க தமிழ் மக்கள் என்று சொல்லலாம். என்று சொன்னால் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அவ்வளவு விஷயமே உண்மையாகவே தமிழர்களுடைய பிரச்சனையாக இருக்கு. சரி, தொடர்ந்து நாங்கள் அந்த கடிதத்தில் எஸ் சிறிதரன் அவர்கள் என்னென்ன விஷயத்தை கொடுத்திருக்கிறார், என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, தமிழர்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களும் இந்த மாவீரர் தினம் போன்ற நினைவு தினம் சார்ந்த விஷயங்களும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி விரிவாக நான் அதை உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். இந்த கடிதத்தை பொறுத்தவரையில் 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 1ஆம் திகதி ஜனாதிபதிக்காக அனுப்பப்பட்டிருக்கு. கடிதத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈழத்தமிழர்களின் இறைமையை உறுதி செய்ய கோரல் அப்படின்னு சொல்லி தலைப்பிட்டு எழுதி அனுப்பியிருக்கிறார். கடிதத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி விரிவா நாங்கள் இனி பார்க்கலாம். கால மாறுதல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்த எமது மக்களின் ஆணையை ஏற்று இலங்கை தீவின் 9வது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு வாழ்த்தோட ஆரம்பிச்சிருக்கிறார் கடிதத்தை. தொடர்ந்து தங்களின் ஆட்சி அதிகாரங்களின் மீது இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் கொண்டுள்ள எதிர்பார்ப்பை போலவே இலங்கை தீவின் தேசிய இனத்தவர்களான ஈழத்தமிழர்களும் தமது அடிப்படை உரித்துக்கள் மீதான சாதக நகர்வுகள் தங்கள் ஆட்சி காலத்திலேனும் ஈடேறும் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை அந்த மக்களின் பிரதிநிதியாக தங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே நேரம் கடந்த 7.5 தசாப்த காலமாக இந்த நாட்டில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ள நேர்ந்த இன வன்முறை பாதிப்புகள், அவற்றுக்கு நீதி கோரி 3 தசாப்தங்களாக நிகழ்ந்தேறிய போரின் விளைவுகள், அதே நேரம் போர் மௌனிக்கப்பட்ட பின்னரும் தமிழர் தாயகமான வடகிழக்கில் வலிந்து மேற்கொள்ளப்படும் கட்டமைக்கப்பட்ட இன, மத, மொழி மற்றும் கலாசார படுகொலைகள், கைதுகள், காணாமலாக்கல்கள் உள்ளிட்ட துயர சம்பவங்கள் தினம் தினம் அரங்கேறப்பட்டு வருவதை அறிந்திருப்பதைப் போலவே தாங்கள் ஆட்சியில் அத்தகைய துயர வரலாறுகள் இடம்பெறாதிருக்கும் என்ற எமது மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையும் தங்கள் கரிசனையோடு அணுகுவீர்கள் என எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவருக்கான சர்வதேச நீதி மீள நிகழாமையை உறுதி செய்தல், தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, மதத்தின் பெயரால் நடைபெறும் நிலப்பறிப்புகள் உள்ளிட்ட விடயங்களில் தங்களின் துரிதமானதும் சாதகமானதுமான நகர்வுகளையும் நடவடிக்கைகளையும் கோரி நிற்கிறேன். சம நேரத்தில் போர்க்கால சூழலில் இனத்திற்காக போராடி மடிந்த, இதில் தான் அவர் மாவீர நினைவு தினம் சம்பந்தப்பட்ட பதிவுகளை பதிவு செய்திருக்கிறார். அதாவது சம நேரத்தில் போர்க்கால சூழலில் இனத்திற்காக போராடி மடிந்த தமது புதல்வர்களை நினைவேந்தும் உரிமை கூட மறுக்கப்பட்ட இந்த தேசத்தில் போரியல் இயக்கம் ஒன்றின் வழிவந்த ஒருவராக எமது மக்களின் அக உணர்வுகளையும் அதிலுள்ள நியாயாதிக்கங்களையும் உணர்ந்து செயற்படும் மக்கள் தலைவராக நாட்டின் நல்லிணக்கத்திற்கு துளியேனும் பாதிப்பை ஏற்படுத்தாது உணர்வு நிலைப்பட்ட நினைவேந்தல்களை மேற்கொள்வதற்கு எமது மக்களுக்கு இருக்கும் அடிப்படை உரித்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தங்களை தயவோடு கோரி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அதற்கமைய ஈழத்தமிழர்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் உணர்ந்தும் ஏற்றும் செயற்படத்தக்க அரசியல் கூருணர்வும் சகோதரத்துவமும் மிக்க தங்களின் ஆட்சி காலம் இலங்கை தீவின் துயர வரலாறுகளை மீள நிகழாத காலமாக தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்றின் திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோருவதோடு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தூய அரசியல் நகர்வுகள் சார்ந்த தங்களின் பயணத்தில் எமது பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களோடு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவஞானம் சிறிதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் அப்படின்னு சொல்லி அந்த பதிவை, இந்த கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சிவஞானம் சிறிதரன் அவர்கள் கொடுத்திருந்தார். இந்த கடிதத்தில் தமிழ் தேசியம் சார்ந்தும் தமிழ் மக்களுக்கான நீதி சார்ந்தும் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்தும் பல விஷயங்கள் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக தமிழர்கள் சார்பில் இந்த பதிவுக்காக சிவஞானம் சிறிதரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால் இப்படி தமிழ் மக்களை பற்றியும் தமிழர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டும் தான் பேசுறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமை என்று சொல்லலாம். அந்த கடமையை பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து செய்கிறதில்லை. ஏனோ தான் சொல்லி மக்களிடத்திலிருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கும் அவங்க சொத்து சேர்க்கிறதுக்குமாக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நிலையில் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் இப்படி தமிழ் தேசியம் சார்ந்து தமிழ் மக்கள் சார்ந்து யோசித்து இந்த கடிதத்தை அனுப்பினதுக்கு அவருக்கு நிச்சயமாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இந்த கடிதத்தில் இருக்குது. இந்த தகவலை தான் நான் உங்களோட பகிர்றதுக்காக கொண்டு வந்திருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் இந்த புதிய ஜனாதிபதி கடமையேற்றத்துக்கு பிறகு தமிழர்களுக்கு என்ன நடக்க போகுது, தமிழர்களுடைய பிரச்சனைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் அவதானிச்சு கொண்டிருப்பீங்க. அவங்களுக்குரிய பதிவாக இது இருக்குமென்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலிக்கு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி பல காணொலிகள் பார்க்குறதுக்கு இலங்கை சம்பந்தப்பட்ட பதிவுகளாக இருக்கலாம், தமிழ் சம்பந்தப்பட்ட பதிவுகளாக இருக்கலாம், இது போன்ற பல விஷயங்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக எல்லா வீடியோவும் பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட தொடர்ந்தும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.